கேளம்பாக்கத்தில் திமுக சார்பில் பெண் ஆட்டோ ஓட்டுநர்களுக்கான நலவாரிய பதிவு முகாம் நடைபெற்றது. இம்முகாமினை திருப்போரூர் ஒன்றிய குழு பெருந்தலைவர் இதயவர்மன் துவக்கி வைத்தார். செங்கல்பட்டு மாவட்டம் கேளம்பாக்கம் தமிழன்னை சமுதாய கூடத்தில் காஞ்சி வடக்கு மாவட்ட திருப்போரூர் வடக்கு ஒன்றிய திமுக சார்பில் திருப்போரூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பெண் ஆட்டோ ஓட்டுநர்களுக்கான நலவாரிய பதிவு முகாம் கேளம்பாக்கம் ஊராட்சி மன்ற தலைவர் ராணி எல்லப்பன் தலைமையில் நடைபெற்றது. முகாமில் சிறப்பு அழைப்பாளராக திருப்போரூர் திமுக ஒன்றிய பெருந்தலைவர் SRL Idhayavarman கலந்து கொண்டு முகாமினை குத்துவிளக்கேற்றி துவக்கி வைத்தார். சுயதொழில் செய்ய நினைக்கும் பெண்களுக்காகவும் ஆட்டோ ஓட்டும் பெண்களுக்கும் தமிழக அரசு சார்பில் ரூபாய் 1 லட்சத்திற்கான மானியத்துடன் அரசு வழங்கும் சலுகைகளை பெற்று பயன்படுத்திக் கொள்ள ஏதுவாக முகாம் ஒருங்கிணைக்கப்பட்டது. முகாமில் திருப்போரூர் சட்டமன்ற தொகுதி தகவல் தொழில்நுட்ப அணி ஒருங்கிணைப்பாளர் எல்லப்பன் உட்பட திமுக நிர்வாகிகள், ஊராட்சி பிரதிநிதிகள், பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர்.